ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்தார் அந்த வயதான அம்மையார். தான் வைத்திருந்த துணிப்பையில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார். சற்று படபடப்பாக காணப்பட்டார். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பையனிடம், தம்பி, சென்னைக்கு போகிற ரயில் வர்றதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் என்று கேட்டார். இந்நேரத்துக்கு வந்திருக்கணும், ரயில் இன்னைக்கு அரை மணி நேரம் காலதாமதம், எப்படியும் இன்னும் அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் என்றான் அவன். எதையோ யோசித்த வண்ணம் அந்த பெஞ்சில் தன்னுடைய பையை ஒரு கையில் பிடித்து கொண்டு உட்கார்ந்து கொண்டாள். பக்கத்தில் ஒரு வயது குழந்தையுடன் ஒரு பெண்மணி வந்து உட்கார்ந்தாள். அந்த குழந்தை அம்மாவுடன் கொஞ்சி விளையாடுவதை பார்த்ததும் அந்த அம்மையாருக்கு பழைய நினைவுகள் வந்து நிழலாடியது. நானும் இப்படித்தானே என் ஒரே மகனை பாலூட்டி சீராட்டி வளர்த்தேன். அவனுக்கு ஒரு சிறிய கஷ்டம் என்றாலும் என் மனது துடித்து போய்விடுமே. அவனும் அம்மா அம்மா என்று என் பின்னாலேயே தானே சுற்றுவான். இப்போது திருமணத்திற்கு பிறகு எப்படி மாறிவிட்டான்? அவன் என்னை பற்றி நினைப்பதே இல்லை. ஆனால் என்னை நேரில் பார்த்துவிட்டால் என் மகன் என்னிடம் ஓடி வருவான். இன்னும் சிறிது நேரத்தில் நான் அவனை பார்த்து விடுவேன். குழந்தையின் அழுகை அந்த அம்மையாரின் சிந்தனையை கலைத்தது. என்னாச்சு தாயி, ஏன் குழந்தை அழறான்? என்னன்னு தெரியலமா, இவ்வளவு நேரம் நல்லா சிரித்து விளையாடிட்டு தான் இருந்தான் என்ற அந்த தாயின் பதிலில் பதட்டம் நிறைந்திருந்தது. குழந்தைக்கு பசிக்குதோ என்னவோ, ஏதாச்சும் சாப்பிட்டானா தாயி என்று இவள் கேட்க, வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்தேன்மா என்றாள் அந்த பெண். ஏன் ஆத்தா, குழந்தைய வச்சுக்கிட்டு நீ தனியாவா வந்திருக்க? கூட யாரும் வரலையா? இல்லம்மா, என் பிறந்த வீட்டுக்கு போறேன், அவர் வரலைன்னு சொல்லிட்டார். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் பார்த்துட்டு வரலாமேன்னு போறேன். நான் போய் ஒரு வாரம் இருந்தா அம்மாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும், அதான் என்றாள். இந்த பொம்பளை பிள்ளைங்க கட்டி கொடுத்த பிறகும் பிறந்த வீட்டை மறுக்கிறதில்லை. ஆனால் ஆம்பளை பசங்க மட்டும் ஏன் இப்படி மாறிடுறாங்க என்று தனக்குத்தானே கேள்வியை கேட்டுக்கொண்டு குழந்தையை இப்படி குடுதாயி என்று வாங்கி தன் பையில் வைத்திருந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து குழந்தையின் தொப்புளிலும் வயிற்றிலும் இதமாக நீவினார். அவனுக்கு சூட்டு வலியா இருக்கும்னு நினைக்கிறேன், நிறைய தண்ணீர் குடிக்க வைமா, இளநீர் கொடு என்றாள். அந்த அம்மையாரின் இதமான நீவலில் குழந்தையின் அழுகை நின்றது. அப்படியே அவள் கையிலேயே தூங்கி போனது குழந்தை. தாய்மடியில் தூங்கும் மாயக்கண்ணனைப் போல் குழந்தையின் தூங்கும் அழகில் தன் வலிகளை மறந்து உட்கார்ந்திருந்தார் அந்த அம்மையார். அம்மா, நான் போக வேண்டிய ரயில் வந்துருச்சு, ரொம்ப நன்றிம்மா என்று கூறிவிட்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு, நீங்க எங்கம்மா போறீங்க என்றாள் அவள். நான் என் பையனை பார்க்க சென்னைக்கு போறேன், நீ பார்த்து பத்திரமா போகன்னு என்றார் அந்த அம்மையார். அரை மணி நேரத்திற்கு பிறகு அந்த அம்மையார் போகும் ரயில் வந்தது. இளையவர்கள் ஓடிச் சென்று ஏற வயதான அம்மையார் தன் மூட்டை தேய்த்து விட்டு கொண்டு மெதுவாக சென்று ரயிலில் ஏறினார். ரயில் சிறிது சிறிதாக வேகம் பிடித்து ஓட ஆரம்பித்தது.
தடக் தடக் என தாள லயத்துடன் கங்குத்தி குப்பத்தில் 5 நிமிடம் நின்றுவிட்டு மீண்டும் சென்னை நோக்கி வேகம் எடுத்து புறப்பட்டது பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ். இளைஞன் ராமு மூச்சிறைக்க ஓடி வந்து லாவகமாக ரயிலை பற்றி தொற்றி படிக்கட்டில் ஜம்ப் பண்ணி மெல்லே உள்ள நுழைந்து அனைவரையும் ஒரு முறை ஆழமாக நோட்டமிட்டான். ஆங், வலதுபுறம் ஜன்னல் அருகே அமர்ந்திருந்த 65 வயது மதிக்கத்தக்க அந்த அம்மையார் அவன் கழுகு பார்வையில் இருந்து தப்பவில்லை. அந்த அம்மையார் அரக்கு நிற புடவையுடுத்தி பளிச்சென்று தங்கத்தில் தட்டை காப்பு அணிந்திருந்தது அவன் கண்களை உறுத்தியது. உடனே அவன் மூளைக்கு மின்னல் வெட்டியது. மெல்ல அந்த அம்மையாரை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினான். சிகப்பு நிறம், சோகம் கப்பிய முகம், நெற்றியில் விபூதி கீற்றுகளுடன் நரைத்தும் நரைக்காத கேசம், காதில் மினுமினுக்கும் சிறிய ஏழுக்கல் கம்மல், வைரமாக இருக்குமோ, மோதிரமில்லா விரல்கள், ஒல்லியான சற்றே உயரமான தேகம் என அனைத்து அங்க அமைப்புகளையும் ஆராய்ந்தான். அத்தனை வயதாகியும் கலையான அந்த முகத்தில் தெரிந்த ஒரு இனம் புரியாத பரிதவிப்பால் தொடர்ந்து உற்று நோக்க திறனில்லாமல் அவன் சற்றே தலைகுனிந்தான். அதே நொடியில் வேகமாக வண்டி குலுங்கியதால் பேலன்ஸ் இழந்து அந்த அம்மாவை மோதும் நிலைக்கு தள்ளப்பட்டு சற்றே சுதாகரித்து கொண்டு சாரி மன்னிச்சிடுங்கம்மா என்று கூற அந்த அம்மாவோ ஒரு சம்பிரதாய புன்னகையுடன் அவன் முகத்தை பார்த்த வண்ணம், பரவாயில்லைப்பா, நீ ஏன்பா இப்படி கஷ்டப்பட்டு ஓடியாந்து ரயில் ஏறின, முன்கூட்டியே வந்திருக்க கூடாதாப்பா, நீ வண்டியில் ஏறுற வரைக்கும் எனக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சுப்பா, கீழே விழுந்தா உசுருக்கே ஆபத்தாயிடுமேப்பா, இனிமே அப்படி ஏறாத கண்ணு என்று கூற அந்த பரிவான பாசமான வார்த்தைகளை தன் வாழ்நாளிலேயே முதன் முறையாக கேட்டபோது அவன் ஒரு மாதிரி ஆகிவிட்டான். வண்டி மெல்ல மெல்ல வேகம் குறைந்து வாணியம்பாடி நிலையத்தில் நின்றது. அவன் அதிர்ஷ்டம், அந்த அம்மாவின் எதிர் இருக்கையில் இருந்தவள், வரேன் பெரியம்மா, எங்க ஊர் வந்துருச்சு, பத்திரமா இறங்குங்க, யாரிடையும் பேச்சு கொடுக்காதீங்க, எவன் எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாதீங்க, காலம் கெட்டு கிடக்கு, திருட்டு பயலுங்க அதிகமாயிட்டானுங்க என அந்த அம்மாவிடம் உபதேசம் செய்தபடி இறங்க காலியான அந்த சீட்டில் அவன் சௌகரியமாக அமர்ந்து கொண்டான். அந்த அம்மா ராமுவிடம், தம்பி ரயில் சென்னைக்கு எத்தனை மணிக்கு போகும்பா என பேச்சு கொடுக்க, ஏற்கனவே 20 நிமிஷம் லேட்டாக ஓடிக்கிட்டு இருக்குமா, அநேகமா சென்னையை அடைய மணி 10 தாண்டிடுமா என்றான். தன் ஒரே பிள்ளையின் சாயலில் இருந்ததாலோ என்னமோ தெரியவில்லை, அந்த அம்மாவுக்கு ராமுவின் மேல் ஒரு இனம் புரியாத பாசம் ஏற்பட அவனை பற்றிய சில பல கேள்விகளை அனுசரணையுடன் கேட்ட வண்ணம் இருந்தாள். ராமுக்கோ வெள்ளாடு கிட்ட வரதில்லாம அருவாளையும் தூக்கிக்கிட்டு வந்து நீட்டுதே என மனம் சந்தோஷத்தில் துள்ள, இன்னைக்கு நரி முகத்துல தான் நாம் முழிச்சிருக்கோம் என தனக்குள்ளேயே கூறிக்கொண்டான் அவன். அம்மா, நீங்கள் தனியாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் எந்த இடத்துக்கு, யார் வீட்டுக்கு போகணுமாமா என மெல்ல நூல் விட தொடங்கியதும் அந்த நொடியில் அந்த அம்மாவின் முகத்தில் சோகம் அப்பிக்கொள்ள, என் மவனை தேடித்தான் போறேன் தம்பி. அசப்பில் பார்த்தா அப்படியே உன்ன மாதிரியே இருப்பான். அவனை பார்த்து 6-7 வருஷம் ஆச்சு. அப்பன் இல்லாத என் ஒரே பிள்ளைய எப்படியோ கஷ்டப்பட்டு இன்ஜினியராக்கி சென்னையில் நல்ல வேலையில் சேர்த்து கல்யாணமும் பண்ணி வச்சுட்டேன். அவனை சென்னையில் தனி குடித்தனம் வச்ச கையோட பார்த்தது தான். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட ஃபோனில் பேசுகிறத கூட நிப்பாட்டிட்டான். பெங்களூரு பக்கம் எட்டி கூட பார்க்கறதில்ல. என் ஒரே மவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு இது நாள் வரை தெரியலை. அதான் ஒரு நாள் சென்னைக்கு போய் அவனை பார்க்கணும்னு இந்த பாலா போன பெத்த மனசு தவியா தவிக்குது. ஏதோ ஒரு அசட்டு தைரியத்தில் தனியாகவே ரயில் ஏறிட்டேன் தம்பி என சோகத்துடன் கூற அவனுக்கு ஏனோ மனதின் ஒரு மூலையில் இரக்க குணம் லேசாக தலை காட்டி அடுத்த நொடியில் மறைந்து போனது. அவரோட விலாசம் இருக்குங்களா அம்மா என மெல்ல அவன் பேச்சை நகர்த்த அந்த அம்மா, அதெல்லாம் எதுவும் என்கிட்ட இல்லை தம்பி. ஆனால் அவன் மாமியார் வீடு ஆனக்கௌரியில் ரீகல் தேட்டர் பக்கத்தில் சந்தில் 8வது வீடுங்கிறது மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது தம்பி. நேரில் போய் பார்த்தா டக்குன்னு ஊட்ட அடையாளம் கண்டுக்குவான் தம்பி என்று கூற அவன் உள்ள மகிழ்ச்சியை திளைத்தபடி, அட எங்கள் ஊரும் அந்த ஏரியாவில் தாம்மா இருக்குமா, கவலைப்படாதீங்க, நான் கூட வந்து ஒத்தாசை பண்ணுறேம்மா என சும்மாங்காட்டியும் ஆறுதலாய் போய் கூற அந்த அம்மாவோ வெள்ளந்தியான மனசுடன் ரொம்ப thanks தம்பி என்றாள். இந்த உரையாடல் அனைத்தையும் அந்த அம்மாவின் அருகாமையில் அமர்ந்திருந்த கஞ்சி போட்ட காட்டன் புடவையும் நீண்ட முழுக்கையுடன் கூடிய வீநெக் ஜாக்கெட்டும் அணிந்து மிடுக்காக தோன்றிய அந்த அழகிய நடுத்தர வயது பெண்மணி கவனிக்க தவறவில்லை. அந்த அம்மையார் மெல்ல மெல்ல அவனிடம் மேலும் மேலும் பாசத்துடன் பழக ஆரம்பிக்க ராமுவுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரித்தது. வண்டி ஜோலார்பேட்டை ஜங்ஷனை அடைந்ததும் coffee tea coffee tea samosa vada bajji என பிளாட்பாரத்து விற்பனையாளர்கள் அலைமோதினர். அம்மா, உங்களுக்கு காபி டீ பஜ்ஜி போண்டா ஏதேனும் சூடா வாங்கிட்டு வந்து தரட்டுமாமா என கேட்க அந்த அம்மாவும் பர்ஸை திறந்து ஒரு அழுக்கு 100 ரூபாய் நோட்டை எடுத்து தந்து, சமோசாவும் டீயும் வாங்கிட்டு வா, நீயும் உனக்கு வேண்டியதை கூச்சப்படாம வாங்கிக்கப்பா என பரிவுடன் கூற ராமுவுக்கோ அந்த அம்மாவின் கனமான பர்ஸ் மீதே கவனம் முழுவதும் வியாபித்து இருந்தது. ஆனாலும் அந்த அம்மா காட்டிய அதீத அன்பால் மனதுக்குள் ஒரு இனம் புரியாத நெருடலுடன் அவ்வப்போது ஏற்படத்தான் செய்தது. ராமுவின் மனசாட்சியோ, ச்சே, நீ என்ன ஒரு மனுஷனாடா, அந்த வயதான பெரியம்மா எவ்வளோ அன்பா பாசமா உன்கிட்ட பழகுறாங்க, உன் புத்தி மாறவே மாறாதா, எதுக்குடா நீ உலகத்தில் வாழற, அனாத பயலே செத்து போயேண்டா என மனசாட்சியின் குரல் கேள்வி எழுப்பதால் அரண்டு போனான் ராமு.
பஜ்ஜியும் டீயும் வாங்கி வந்தபோது சட்டை பாக்கெட்டில் இருந்த மயக்கப்பொடி அவன் நினைவுக்கு வந்து தன்னை உபயோகப்படுத்துமாறு தூண்டிய அந்த வேளையில் அவன் உள்மனமோ வேண்டாம் வேண்டாம் என கெஞ்சி கூத்தாடி வெற்றியும் கண்டது. வாடாப்பா கண்ணு, பஜ்ஜியை கொடுப்பா, ரொம்ப பசியாயிருக்குப்பா, காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடலை என ஒரு சிறு குழந்தையைப் போல் ஆர்வமாய் வாங்கி சாப்பிட்டு டீயையும் குடித்த சில நொடிகளில் அவள் மயக்கம் போட்டு கீழே விழ அவன் அம்மா என்னாச்சும்மா, எழுந்திருங்கம்மா, என்ன பாருங்கம்மா என ஏதோ ஒரு இனம் புரியாத பாச பிணைப்பில் உந்தப்பட்டு அவனை உழுக்க இருந்த அனைவரும் ஒன்று கூடி அபாய சங்கிலியை பிடித்தெழுக்க வண்டி படிப்படியாக வேகம் குறைந்து கிரீச்சிட்டபடி தடக்கென்ற சத்தத்துடன் நின்றது. அவனோ அந்த அம்மாவின் கையை பற்றியபடி எழுந்திருமா, சீக்கிரம் எழுந்திருங்கம்மா என கெஞ்சிய அதே நொடியில் திபுதிபுவென ரயில்வே போலீசார் உள்ளே நுழைந்தனர். கஞ்சி போட்ட வீநெக் ஜாக்கெட் பெண்மணி அரெஸ்ட் ஹிம் என சிம்ம குரலில் கர்ஜிக்க எஸ் மேடம் என விரைப்புடன் சல்யூட் அடித்த போதுதான் அந்த பெண் மஃப்டியில் இருக்கும் போலீஸ் அதிகாரி என அனைவருக்கும் புரிந்தது. இவன் அந்த அம்மாவுக்கு ஏதோ மயக்க மருந்து கொடுத்திருக்கான்னு தோணுது, அவனை தரவா செக் பண்ணுங்க என போலீஸ் தோரணையில் ஆணை பிறப்பிக்க அந்த கூட்டமே அவனுக்கு தர்ம அடி கொடுக்க தயாரானது. அவனோ அந்த அம்மாவின் கையை இறுக பற்றியபடி அம்மா அம்மா என்ன ஆச்சுமா உங்களுக்கு என்று தேம்பி தேம்பி அழுதபடி அப்பாவியாய் கதறிக்கொண்டிருந்தான். போலீஸ் அவன் இழுத்து போக முற்பட்ட போது டக்கென அந்த அம்மா கண் விழித்து பார்க்க கூட்டம் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தது. அந்த அம்மாவோ ராசா கண்ணு எங்க தம்பி போயிட்ட என அவனை தேட அந்த வீநெக் மஃப்டி பெண் போலீஸ் உயர் அதிகாரி யாரம்மா இவன், உங்களுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம் என அவனை முன்னிறுத்தி விசாரிக்க அந்த அம்மா நிலைமையை ஊகிச்சு புரிஞ்சுக்கிட்டு அவன் என் மகன் தாயி, அவனை ஒன்றும் பண்ணிடாதீங்க, அவன் ரொம்ப நல்லவன், எனக்கு பிபி இருக்கிறதால அடிக்கடி இப்படி மயக்கம் வர்றது சகஜம், போலீஸ்காரம்மா என அழுத்தமாக கூறி அனைவரையும் வாயடைத்து போக செய்துவிட்டாள். ராமுவோ செய்வதறியாது அழுகை அதிகரித்தபடி அந்த தாயின் முகத்தை நன்றியுடன் நோக்கினான். சென்னை சென்ட்ரலில் வந்திறங்கியதும் அவன் அந்த அம்மாவின் கையை இறுக்கமாக பாசத்துடன் பிடித்தபடி, அம்மா நான் ஒரு அனாதம்மா, தாய் பாசம்னா எனக்கு என்னன்னே தெரியாதும்மா, நான் நல்லவனும் இல்லைம்மா, படிப்பறிவில்லாமல் சரியான வேலையும் கிடைக்காததால் சின்ன சின்ன திருட்டுக செஞ்சு வயிற்ற கழுவிட்டு இருந்தம்மா, ஆனால் உங்கள் முகத்தை பார்த்ததும் என் தாயை பார்த்த மாதிரி இருந்ததுமா, இனிமே நான் தப்பே செய்ய மாட்டேம்மா என்று விம்மியபடி கதற அந்த தாய்மை உள்ளம் அவனை அமைதியாய் சமாதானப்படுத்துகிறது. இருவரும் யானை கவுனிக்கு சென்று பார்த்தபோது அவன் மகன் தன் மாமனார் மாமியார் சகிதம் வெளிநாட்டு சென்று செட்டிலாகிவிட்டதாக தகவல் கிடைத்ததால் அந்த அம்மா ஓவென்று ஆற்றாமையால் அழத் தொடங்கினாள். நான் உசுருக்கு உசுரா வளர்த்த எனக்குன்னு இருந்த ஒரே ஆதரவான என் புள்ளையும் எங்கோ கண்காணாத தேசத்துக்கு போயிட்டான். இனி எனக்கு யார் ஆதரவு? நான் செத்தா எனக்கு கொல்லி போடுறவங்க யார்? நான் எதுக்கு இன்னும் உயிரோட இருக்கணும்? தம்பி, எனக்கு ஒரு உதவி செய்யறியா? எங்கள் அம்மா வீட்டில் போட்ட இந்த தங்க காப்பையும் இந்த போல் கட்டட ஏழுக்கள் கம்மலையும் நீ எடுத்துக்கப்பா. சாக போகிறவளுக்கு எதுக்கு நகை நட்டு? இதை விற்று நேர்மையாக வியாபாரம் செஞ்சு பொழைச்சிக்கராசா. கெட்ட வேலைக்கு போகாத கண்ணு. என் பிள்ளைய நினச்சி சொல்கிறேன்ப்பா. இங்கே ஏதோ மெரினா பீச்சுன்னு ஒரு கடல் இருக்காமில்ல, அதில் விழுந்து செத்துட என் மனசு ஆசைப்படுதுப்பா. கை கால் நல்லா இருக்க சொல்லலை, கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடுறேன்ப்பா என தேம்பி தேம்பி அழுதபடி நகைகளை கலட்ட முற்பட்டவாறு ரோட்டில் அமர்ந்து பைத்தியம் போல் அரற்றுவதைக் கண்டு அவன் மண்டையில் யாரோ சம்மட்டியால் அடித்தது போல் உணர்ந்தான். தன் தவறை எண்ணி அழுகை பீரிட அந்த தாயின் கரத்தை மீண்டும் கெட்டியாக பற்றி, அம்மா, நீங்க ஏம்மா சாகணும்? நீங்க தயவு செஞ்சு அழவே அழாதீங்கம்மா. நான் சத்தியம்மா திருந்துட்டேம்மா. இனிமே உங்களுக்கு உறுதுணையா இந்த அனாதை நான் இருக்கம்மா. கூலி வேலை செஞ்சாவது நான் உங்களை காப்பாத்துறேம்மா. அந்த காப்பை கலாட்டாதீங்கம்மா என கெஞ்சி கூத்தாடி சமாதானம் செய்ய அந்த இரண்டு உள்ளங்களும் பாசத்தால் இணை புரியாத நேசத்தால் இணைந்தன. இரத்த பந்தத்தை பறந்து போனாலும் அன்பால் இணைந்த அந்நிய பந்தம் அந்த தாயை அரவணைக்க துடித்தது. இறுதியில் இருவரும் பெங்களூர் பயணிக்க முடிவு செய்து புதிய தெம்புடன் மீண்டும் சென்ட்ரல் ரயில் நிலையம் நோக்கி விரைகின்றனர்.